ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அரசியல் அமைப்பு குழுக்கள், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் குழுக்கள்னு பார்க்கும்போது பெரிய குழுக்கள்னு பார்த்தா 8, சிறிய குழுக்கள்னு பார்த்தோன்னா வந்து 13. அது முன்னாடி நம்ம சில டேட்டாஸ் ஒண்டி பார்த்துடலாம். அரசியலமைப்பு எத்தனை நாள் நடந்துச்சுன்னா, அதான் அந்த நிர்ணய சபை எத்தனை வருஷம் நடந்துச்சுன்னா 2 வருஷம் 11 மாதம் 18 நாட்கள். எத்தனை நாடுகள்லேருந்து நம்ம அரசியலமைப்பு சட்டங்களை வந்து இது பண்ணியிருக்கோன்னா 60 நாடுகள்லேருந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அதே மாதிரி வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னா 64 லட்சம். வரைவுக்குழு அரசியலமைப்பு சட்ட பரிசீலனை வந்து மொத்தம் வந்து 114 நாட்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குழு வந்து மத்திய அதிகார குழு. மத்திய அதிகார குழுனாவே நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, ஃபஸ்ட்டு பிரசிடென்ட் யார், பிஎம் யார், நேரு தான். அது அந்த அப்போ வந்துச்சுன்னா மத்திய அதிகார குழு வந்து ஜவஹர்லால் நேரு. அதே வந்து மத்திய அரசியலமைப்பு குழு வந்தால் கூட ஜவஹர்லால் நேரு தான். அதே வந்து மாகாணம், ஏன்னா வந்து நம்ம இந்தியாவை வந்து ஒரு அனைத்து மாகாணம் சேர்த்து ஒரு இந்தியாவை உருவாக்குறது பெரிய பங்கு வந்து நம்ம வல்லபாய் பட்டேல் இருக்குது. அதனால் வந்து மாகாண அரசியலமைப்பு குழுவின் தலைவர் வந்து வல்லபாய் பட்டேல். அதே மாதிரி இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வரைவு குழு தலைவர் வந்து டாக்டர் அம்பேத்கர். அதே மாதிரி அரசியல் அடிப்படை உரிமை, சிறுபான்மையினர் மற்றும் எஸ்டி, அதான் எஸ்டினா பழங்குடி பகுதிகள் மீதான ஆலோசனைகள் வந்து வல்லபாய் பட்டேல். ஏன்னா வந்து 1931 வந்து கராச்சி மாநாட்டில் வந்து அடிப்படை உரிமை பற்றி பேசியிருப்பாங்க. அதனால தான் வல்லபாய் பட்டேல் அங்கே அந்த இதில் வந்து வல்லபாய் பட்டேல் தான் வந்து தலைவராக இருப்பார். அப்படியே பார்த்தோன்னா அவர் தான் வல்லபாய். இந்த இதுக்கெல்லாம் வந்து அதே வந்து நடைமுறை விதிகள், நடைமுறைகள்னா ராஜேந்திர பிரசாத். ராஜேந்திர பிரசாத்.